Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சன்னா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1 கப் பாஸ்மதி ரைஸ், 3/4 கப் சுண்டல் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். 2 தக்காளி அதே மாதிரி இதையும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா, 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 5 பட்டை, 6 முந்திரி, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம். இதை எல்லாத்தையும் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு விசில் குக்கரில் 50 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அப்போ தான் பிரியாணி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கையளவுக்கு மல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட 1 டீஸ்பூன் Chili powder சேர்த்துக்கலாம். ஒரு ரம்ப இலை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகா. ரம்ப இலை சேர்த்திங்கன்னா பிரியாணி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரம்ப இலை ஆப்ஷனல் தான். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. திடீர்னு பிரியாணி சாப்பிட்ணும் ஆசை வர்றப்போ, அப்படி இல்லைன்னா ஒரு குயிக்கான பிரியாணி பண்ணணும்னு நினச்சா இதை ட்ரை பண்ணுங்கள். இது கூட அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஊற வச்சுருந்த சுண்டலை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி. சுண்டல் சேர்த்து வேக வைக்கிறதுனால 1/2 கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறலாம். 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுண்டல் நல்லா வெந்திருக்கு. அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு கொதிக்கட்டும். அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியான பிரியாணி ரெடி. பிரியாணியை இந்த மாதிரி சைடில் இருந்து கிண்டி விடுங்க. அப்படி இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். ரொம்பவே டேஸ்டியான பிரியாணி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.